Hi, hello, வணக்கம். This is me Vijay Sri. So welcome to Talkblitz T V. இன்னைக்கு வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சிட்டு ஒரு வீக்கெண்ட்ல இருக்கோம். இங்க நிறைய பேரை வந்து பார்க்க முடியுது. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னாலே வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் பொங்கல், அந்த சுகர் கேன், எவ்ரி திங் அதெல்லாம் தாண்டி தமிழர், தமிழருடைய பாரம்பரியம் அண்ட் தமிழருடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம மக்கள் கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் இந்த ஜல்லிக்கட்டு இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறாங்கன்ட்டு. ஸோ வாங்க போகலாம்.
ஹாய், என் நேம் அபிஷேக்.
நேம் என்ன? ஓகே, சோ இப்போ வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சு நம்ம வீக்கெண்ட்ல இருக்கோம்.
ஆ,
பொங்கல் ஃபெஸ்டிவல் உங்களுக்கு எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு. இது என்ன
ஆ,
திடீர்னு இப்படி கேட்டா என்ன சொல்றது?
ஏதாவது யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க. ஆ, ஓகே, பொறுமையா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல.
இந்த வருஷம் ஜல்லிக்கட்டுல கலந்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கல்யாணம் பண்ணோம்.
நைன்டிஸ் கிட்டா?
இல்ல, டூ கே கிட் தான்.
இது லாஜிக்கே இல்லை, எனக்கு புரியல. நைன்டிஸ் கிட்லாம் இப்படி யோசிக்கலாம்.
அதாங்க லாஜிக்.
ஆ, ஜல்லிக்கட்டுல அடக்கி காலை அடக்கி நீங்க வந்து கல்யாணம் பண்ண போறீங்க.
ம்.
ஓ, இந்த இந்த பிளான் எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
இல்ல, ஜ- காலை அடகுனா கவர்மெண்ட் வேலை தரேன்னாங்க. சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம், படிச்சுதான் முன்னேற முடியல, காலை அடக்கியாச்சும் முன்னேறலாம் அப்படின்னு.
பாய்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, காலை அடக்குனா கல்யாணம், பொண்ணு. ஆ ஆ அது கவர்மெண்ட் வேலை கிடைச்சாதான் பொண்ணு குடுக்குறாங்க.
கவர்மெண்ட் வேலைங்க, அதான் ஃபர்ஸ்ட்.
ஆ, ரைட்டு,
ஆமா, அதனால சரி ட்ரை பண்ணுவோம்.
சூப்பர் சூப்பருங்க. இப்போ வந்து ஜல்லிக்கட்டு பத்தி சொல்லிட்டீங்க, அதை தாண்டி இந்த பாரம்பரிய விளையாட்டுகள்லாம் இருக்குல்ல, நம்ம நைன்டிஸ் கிட் விளையாட்டுன்னு சொல்லுவோம்ல, சோ அதெல்லாம் வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ம். ம்.
அதெல்லாம் விளையாடி இருக்கீங்களா? First of all two K kid அப்படின்னு சொல்றீங்க, இந்த டயர் உருட்டுதல், ஆஹ் ஆஹ்
டயர் உருட்டுறது, கோலி உருட்டுறது, இந்த இப்படி அடிப்போமே, அது பேர்லாம் தெரியல.
எப்படி அடிப்போமே,
இப்படி தட்டி பறக்கும், அப்படி அடிப்போம்.
ஆஹ் அதெல்லாம் பேர் தெரியாது, ஆனா விளையாடி இருக்கீங்க.
ஆஹ் விளையாடி இருக்கோம்.
ஆஹ் ஓகே, அதெல்லாம் இப்ப மிஸ் பண்றீங்களா? இப்ப யாருமே அதை விளையாடுறது இல்லையே.
ஆமா, விளையாடுறது இல்ல.
ம்
பப்ஜி ஃப்ரீ ஃபயரும் விளையாடணும், அதுவும் இப்போ விளையாடுறது இல்ல.
அதுவும் இப்போ வந்து நைன்டிஸ் கேம் ஆயிடுச்சுல, பப்ஜி ஃப்ரீ ஃபயரும்.
ஆமா, நைன் வேலைக்கு வந்துட்டோம், எங்கடா வேலை கிடைக்குமான்ட்டு பொல பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
ஓகே, ரொம்ப கதறாரு, முடியல, அமுச்சு விட்டுரும். பொங்கல் ஃபெஸ்டிவல் உங்களுக்கு எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு.
ஓகே, நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா?
ஆஹ் ஏதோ செலிப்ரேட் பண்ணோம்.
இந்த பானை பொங்கலா இல்ல அடுப்பு பொங்கலா?
பானை பொங்கல்.
பானை பொங்கலா?
இல்ல இல்ல, அடுப்பு பொங்கல் தான்.
என்னங்க நீங்க ஒரு நிலைக்கு வாங்க. ஓகே, சோ ஸ்டவ் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, சோ இந்த வருஷம் ஆ
ஸ்டவ் பொங்கல் இல்ல, ஆனா பானை பொங்கலும் இல்ல.
என்னங்க சொல்றாங்க?
அடுப்புல சட்டி பொங்கல்.
ஓ, அடுப்புல சட்டி வச்சு. ஆஹ் ரைட்ரா, சரி, ஓகே. சரி, உங்களுக்கு இந்த வருஷம் ஏதாவது ஒண்ணு கல்யாணம், இந்த கவர்மெண்ட் வேலை ஏதாவது ஒண்ணு அமையும். டாக் பிளிட்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள். So congratulation everything.
Thank you.
And இப்போ வந்து நீங்க டாக் பிளிட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்ல போறீங்க. ஓகே, ஸோ ரெடியா?
ஆ,
ரோலிங்
டாக் பிளிட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
கூடவே. ஓகே, டன், சூப்பர். கரெக்டா இருக்காரு, ஃபார்ம்ல இருக்காருங்க. இப்பதான் ஃபார்முக்கு வந்திருக்காரு. விஷ போட்டு விட்டோன்னே ஃபார்முக்கு வந்துட்டாரு. Okay, done, super.
ம், thank you.